ஒரு நாள் எறும்பும் பறவையும் தங்களுக்குள்ள ஒரு பந்தயம் வச்சுக்குது யார் முதல்ல போயி அந்த மழை உச்சிய தொடறது அப்படிங்கறதுதான் அந்த பந்தயம் பறவை பார்த்து ஏலனமா சிரிச்சுட்டு மழையை நோக்கி பறக்குது கொஞ்ச நேரத்திலேயே பறவை மழை உச்சிய தொட்டுருச்சு மழை உச்சிக்கு போன பறவை மேல இருந்து கீழே இருக்கும் எறும்ப தேடுது அப்போ எறும்பு வாரத்துல இருந்து பாதி தூரத்தை கூட தொடல பார்த்து பறவை சொல்லுது எனக்கு முதல்லயே தெரியும் வெற்றி எனக்குதான்னு பறவை கிட்ட ஒரு சின்ன எறும்பு போட்டி போடலாமா எறும்ப பார்த்து கேலி செய்யுது பறவை கொஞ்சம் கழிச்சு எறும்போட விடாமுயற்சியால எறும்பு அந்த மலையோட உச்சிக்கு போய் அடையுது ஆச்சரியமா பாக்குது அப்போ பறவைய பார்த்து எறும்பு சொல்லுது வெற்றி அப்படின்றது எல்லோருக்குமே பொதுவானது சிலருக்கு வெற்றி சீக்கிரமாவே கிடைச்சிடும் ஆனா சிலருக்கு தாமதமா கிடைக்கும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும் வெற்றி ஒரு நாள் எல்லோருக்குமே நிச்சயம்னு சொல்லிச்சான் எறும்பு சொல்றதும் சரிதானே